திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காளத்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 334வது திருப்பதிகம் திருக்காளத்தி, திருமுறை 3, 36வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம்தான் காலத்தியிலிருந்து ஞானசம்பந்தர் திருத்தல யாத்திரைக்காக கிளம்புறாங்க. அங்கேருந்து ரொம்ப நாள் இருந்துட்டு அவன் மாதிரி கிளம்பும்போது தான் பெருமானே மனத்தில் எப்போதும் நீ உன்னுடைய நினைவுகள் இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன காளத்தியப்பனுடைய அன்பை சொல்ல முடியுமா? இந்த கோவிலுடைய எழிலும் பெருமானுடைய அழகும் அப்படிப்பட்டது. அதனால தான் இந்த முதல் பாடல எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே, என் மனசுக்குள்ளவே இருக்கார் அவர், அப்படி நிறைஞ்சு இருக்கார். திருச்சிற்றம்பலம். சந்தமாரகிலொடு சாதி தேக்க மரம், தேக்க மரம் நிறைய இருக்குது, அதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா நம்முடைய கண்ணப்ப நாயனார் கூட கையில் அந்த இறைச்சியை தேக்க மர இலையில வச்சு தான் எடுத்துட்டு வர்றார். அதனால் பாரு, இதெல்லாம் அகச்சான்று. நல்லா சந்தனமும் ஆத்தியும் அகில மரமும் அகில் மரங்களும் சாதிக்காய்களும் மரங்களும் நல்ல தேக்க மரங்களும் அப்படியே எல்லாமே பெயர்த்து எடுத்துட்டு வரக்கூடிய முகலியாறு. அப்படின்னா அந்த பகுதியில் அவ்வளோ அடர்ந்த காடு, அதில் மழை பெய்து அதில் தான் எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே அரைச்சிட்டு வருது. அப்படிப்பட்ட பொன்முகலி ஆறு. அது சொல்லுவாங்க, சிகேசையா எழுதியிருக்காங்க, பொன்முகலிங்கிறது பொன் உடைய ஓசைன்னு எழுதியிருக்காங்க ஐயா. பொண்ணுடைய ஓசை, இப்போ பொண்ணில் ஒலித்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கிளுகிளுன்னு அந்த மாதிரி ஒரு சவுண்டு, தங்கச்சதங்கை போன்ற ஓசை எழுப்பக்கூடிய முகலி, பொன்முகலி ஆற்றினுடைய கரையினில் உமையோடும் மந்தமார் பொழில் வளர் மல்கு வன் காளத்தி, இப்படிப்பட்ட தென்றல் மந்தம் அடிக்கக்கூடிய ஒரு நல்ல அழகான சோலைகள் சூழ்ந்த உமையோடு கூடி வண்ண வளமையான என்றும் நிறைந்த பேரளவு கொண்ட காளத்தி என் தந்தையார் எந்தையார் இணையடி அவன் திருவடியை எப்போதும் என் மனதிலே உள்ளவே வைத்து நினைக்கின்றேன். விட்டிருக்கிறார் என் மனத்துள்ளவே. ஆலம் மாமரவமுடு அமைந்த சீர் சந்தனம், ஆலமரம் மாமரம் குங்கும மரம் சந்தன மரம், சாலம் மா மிகுதியான மா பீலியும் அந்த மயில் தொகைகளும் சண்பகம் நல்ல மணமான சண்பகம், இவை எல்லாத்தையும் எடுத்து உந்திட்டு வருமா. யாரு? காலமாறு முகலி வந்து அனைதரு காளத்தி. அந்த ஒவ்வொரு பருவ காலங்கள் மழை காலங்களில் அப்படிலாம் எடுத்துட்டு வந்து ஆறு நிரம்ப போகக்கூடிய காளத்தி. நீலமார் கண்டனை நீலகண்டன் நினையுமா நினைவதே, நினையுமா நினைவது. இதுதான் நமக்கு இறைவன் கொடுத்த அற்புதம்.
அவரை நினைக்கிறதுக்கு நமக்கு ஒரு நிலையை கொடுத்தார், அது தன்னை நினையும்படி செய்தாரே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி, அது இப்போ நம்ம கடமை எப்படி முக்கியமான கடமை அவர் நினைக்கணும் இல்லையா? அவரே செய்த இது திருச்செயலாகும் அல்லவா? கோங்கமே குரவமே கொன்றையம் பாதிரி மூங்கில் வந்து அனைதரு முகலியின் கரையினில். கோங்க மரம், குரவ மரம், கொன்றை மரம், பாதிரி, மூங்கில் இவையெல்லாம் அடித்து வரக்கூடிய அந்த முகலியாற்று கரையினிலே ஆங்கமர் காளத்தி அடிகளை அடித்தொழ. இதில் நம்ம உடனே இந்த இடம்லாம் தத்துவங்களை தான் நம்ம நினச்சி பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கோங்கம், குரவம், கொன்றை, பாதிரி, மூங்கில் எத்தனை பாருங்க, 5. ஆக இந்த காளத்தியப்பர் இடத்துல வரக்கூடிய அந்த முகலியார் எதை அடிச்சுக்கிட்டு வருதுன்னா இந்த ஐம்புல வாசனைகளை அடைச்சி கொண்டு வருது. இந்த மரம் கழுவக்கூடிய இந்த நீர் இந்த ஐம்புலன்களையும் அது தத்தம் நிலையிலே இருந்து நீக்கி இறைவனுடைய திருவடியில் சேர்க்கிறது. இதுதான் தத்துவம். உடனே எல்லாத்தையும் கோங்க மரம், குறவ மரம் எல்லாத்தையும் அடித்து தூக்கிட்டு வருதுன்னா மொத்தம் அப்புறம் மரம் எல்லாத்தையும் போயிருமே. இது ஏன் குறிப்பாக அப்படி சொல்றாருன்னா அது இறைவனுடைய திருவடியில் சேர்க்கிறது. அவையெல்லாம் அந்த எல்லா புலன்களும் பெருமானுடைய அன்பை பெறுவதற்காக மாறிடுது. கேட்க செவி அவரை பேச்சை கேட்குது, வாய் அவரை பேசுது, கண்ணு அவரை பார்க்குது, மூக்கு முரளுதல். அதான் நம்ம நாடி சந்தானம்லாம் பண்ணும்போது அப்படியே அந்த பிராணாயாமம் பண்ணும்போது செய்கிறோம்ல, அதை முரளுதல். அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தையே தியானம் செய்து மூச்சில் பிராணாயாமம் செய்தல், அது மாதிரிலாம் உறுப்புகளை பயன்படுத்தும் போது தொண்டு செய்தல், இதுதான் அந்த ரகசியம். அதில் உடைய நம்ம எடுத்துக்கணும். ஆங்கமர் காளத்தி அடிகளை அடிதொழ, அங்கு இருக்கக்கூடிய காளத்தி அடிகள் அந்த கரையோரத்தில் வீங்கு வெந்துயர் கெடும், அப்படியே வளர்ந்து வரக்கூடிய துயரம்லாம் நீங்கி வீடு எளிதாகுமே. பாருங்க, மூணாவது பாடல்லே கடைக்காப்பு வச்சார். ரொம்ப வீடு வந்து திருவேடி பேருங்கிறது ரொம்ப எளிது. கைலாய நாதனை காணலாமே. அப்புறம் இங்கே சுவாமி சம்பந்தர் அப்படின்னா கரும்பு தேன் கட்டியும் கதலியின் கனிகளும். நல்லா கரும்பு தேன் கட்டினா வெல்லம், நல்லா கரும்பு எடுத்து சாறு எடுத்து அதில் பிழிந்தது. கதலி வாழை, நல்ல வாழை பழங்கள், கதலினா வாழை கனிகளும். அரும்பு நீர் முகலியின் கரையினில் அப்படி இருக்குமா? எப்படிங்க அந்த எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி கரும்பு கட்டிகளும் சாறுகளும் வாழை கனிகளுமாக ஒதுங்கி இருக்கக்கூடிய நீர், அப்படிப்பட்ட நீர் முகலி கரையினில் அணிமதி ஒருங்குவார் சடையினன், நிலாவை அழகி நிலாவை வைத்திருக்கிற திருச்சடையுடைய காலத்தி ஒருவனை ஒருவன் என்னும் ஒருவன்.
அவருக்கு சமமாக கூட யாருமே இல்லை. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. அப்படிப்பட்ட ஒருவன் விரும்புவார். காளத்தி அப்பாவை யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவர்கள் தாம் விண்ணுலகு ஆழ்வரே. அவங்க விண்ணுலகையே ஆளக்கூடியவர்களாக இருப்பார்கள். வரை தரும் அகிலோடு, அந்த மலையிலேருந்து வரக்கூடிய அகில மரமும், மாமரம், முத்தம் முத்து உந்தியே திரை தரு அலையடித்து வரும் முகலியின் கரையினில் தே மலர் தேன் நிறைந்த மலர், விரை தரு சடைமுடி நல மனம் நிறைந்த திருச்சடையுடைய காளத்தி அப்பனை விண்ணவன் தேவாதி தேவன் நிறை தரு கடலினை நித்தலும் நினைமினே. எப்படிப்பட்ட கடல்னா நிறைந்த கடல், முக்தி பேரழைக்கூடிய கடல் அல்லவா, குறைவே இல்லாத திருவடி. அப்படிப்பட்ட பெருமானின் தினமும் நித்தலும் நினையுமினே, நினையுங்கள் நினைவினே. முத்தும் மாமணிகளும் முழுமலர் திரள்களும் நல்ல மலர் கொத்துகளும் மணியும் முத்துமாக எல்லாம் எடுத்து ஏத்து மா முகலியின் கரையினில் எல்லாத்தையும் அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முத்து மாம்னா அந்த செல்வச் செருக்கு எல்லாத்தையுமே நீக்குது. அந்த மாதிரியே நம்ம எடுத்துக்கணும். அப்படிலாம் எடுத்துக்கிட்டு அந்த மலர்கள் கொண்டு தூய அன்பு தான் மலர் அங்கே அப்படிலாம் எடுத்துகிட்டு வருது. எங்கே சிவபெருமான் திருவடிக்கு எழில் பெற கத்திட அரக்கனை கால் விரல் ஊன்றிய, கத்துனதுனால தான் ராவணன்னு பேர், ஓட அழுதான். ஆனால் ராவணன் கால் ஊன்றியே அத்தன் தன் காளத்தி அணைவது கர்மமே. எங்கள் அப்பன் திருவடி சிவபெருமான் அவருடைய திருவடி அணையிறது நம் கடமையாகும். ஒன்பதாவது பாடல். மண்ணு மாவேங்கையும் மருதுகள் பீழ்ந்து உந்தி. இந்த பதிகத்திலே நமக்கு பதிகம் வந்தீங்கன்னா 6, 7 கிடைக்கல, அது நம்முடைய தவக்குறைவு. மண்ணு மாவேங்கையும் மருதுகள் பீழ்ந்து உந்தி நன்னு மாமுகலியின் கரையினில் நன்மை சேர் வண்ணமா மலரவன் மால் அவன் காண்கிலா. இந்த நிலத்திலே வேங்கையும் மருதுகள் மருத மரமெல்லாம் அப்படி வேரோடு பிடுங்கி எடுத்துட்டு அப்படியே இந்த கரையோரம் போகுமா. பொன்மூலியாரில் போகும்போது நன்மை சேர் வண்ணமா மலரான பிரம்மன் படைப்போன் மால் திருமால் அவன் காண்கிலா, பார்க்க முடியாது. அண்ணலார் காளத்தி ஆங்கு அணைந்து உய்மினே. அப்படிப்பட்ட தலைவன் காளத்தி அப்பனிட்ட சேர்ந்து உய்யுங்களே, பிழைச்சிக்கலாமே. வீங்கிய உடலினர் நல்ல பருத்த உடலுடைய சமணர். விரிதரு துவருடை பாங்கிலார். யார்? பௌத்தர்கள். சமணரும் பௌத்தர்களும் எல்லாம் பக்தி பாங்கு இல்லாதவர்கள்.
சொலைவிடும் பரநடி, அவங்க பேச்சே எடுபடாது, பெருமான் திருவடிக்கு செல்ல இயலாதல்லவா. அப்படிப்பட்ட பரனுடைய திருவடி பணியுமென், சிவபெருமான் திருவடியை பணியுங்கள். ஓங்கு வன் காளத்தி, இந்த மூணு சொல்லின்னு கூட வளமையான காளத்தி. உள்ள முடு உணர்தர வாங்கிடும் வினைகளை, அப்படியே நம்முடைய எவ்வளவு தீங்கு நடந்தாலும் சரி பெருமான் நினைக்க நினைக்க அவையெல்லாம் விலகி ஓடி போயிடும். வாங்கிடும் வினைகளை அதே பின்வாங்கி போயிடும். வானவர்க்கு ஒருவனே, எல்லாத்துக்கும் மகாதேவன், எல்லா வானவர்களுக்கும் எல்லாருக்கும் தலைவன் சிவபெருமான். இங்கே தான் 11வது பாட்டில் தான் சொல்கிறார், அட்டமா சித்திகள் அணை தரு காளத்தி, கொட்டி கிடக்குது, அணைந்து அப்படியே அட்டமா சித்தியும் நிறைஞ்சி கிடக்குதான் காலத்தில். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த துறவிகள்லாம் பெரிய சடையும் அப்படி வச்சுட்டு இந்த உலகத்தினுடைய போகத்திலேருந்து விடுபடுறாங்க. ஏன்னா உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய ஆன்மாக்கள் போய் நிற்குது அல்லவா. அதான் அட்டமா சித்தி அனை தரும் காளத்தி. அது என்ன அட்டமா சித்தி? அனிமா மகிமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அனிமாங்கிறது நுண்மையாக ஆக்கிடலாம். நம்ம நினச்சோம்னா நம்ம அப்படியே மகிமா அப்படியே அண்டத்துக்கெல்லாம் பெருசாக ஆக்கிக்கலாம் நம்முடைய பருமனை. லகிமா அப்படின்னா எடையே இல்லாமல் ஆக்கிக்கலாம், வெயிட்லெஸ். கரிமா அப்படிங்கிறது அப்படியே பாரமாக பெரிய ஒரு கனமான ஒரு பொருளாக மாறிக்கலாம். பிராத்தி அப்படின்னா ஒரு செகண்டில் பாதாளத்துக்கு போகலாம், அடுத்த செகண்டில் இந்திரலோகம் சந்திரலோகம் எந்த லோகனாலும் சரி சஞ்சரிக்கலாம். அந்த பிராகாமியம் அப்படின்னு சொல்கிறான். பிராகாமியம் அப்படின்னா இன்னொரு உடலோடு கூடு விட்டு கூடு பாயலாம். உணர்லேருந்து திடீர்னு ஒரு உடல், இதுதான் நம்முடைய திருமூலர் மூலன் உடலை பூந்தார் இல்லையா சுந்தரர், அவருடைய பேர் சுந்தரர். குறவின் மரத்தில் உடலை வைத்து விட்டு அந்த அழுதுகிட்டு இருக்கக்கூடிய அந்த பசுக்கள், அந்த பசுன்னா என்ன, உயிர், நம்ம தான் உடனே தத்துவத்துக்கு போகணும். அது ஏன் அழுவுது? அது மேய்ச்சவன் இறந்து போட்டான். அப்போ தான் அந்த மேய்ப்பனுடைய உடலில் போய் அந்த போய் உயிர்களை எல்லாம் காப்பாற்றுறான். அதான் இப்பயும் திருமூலர் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்க. அதை கூடு விட்டு கூடு பாய்தல், அதான் பிரகாமியம், பிரகாமியம்னு சொல்கிறாங்க. ஈசாத்துவம், அதான் முத்தொழில் செய்தல். அதான் ஈசாத்துவம்னா முத்தொழில் செய்தல். இறைவன் செய்யக்கூடிய செயலை மறைத்தலும் அருள்தலும் பெருமானை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. ஆனால் படைத்தல் காத்தல் அந்த உருத்திரனுடைய உரு அளித்தல் இவையை செய்யலாமே தவிர மறைத்தல் அருளல் பெருமானை தவிர வேறு எவராலும் செய்ய முடியாது. அதான் திருவோதனமாக இருந்து தோன்றா துணையாக மறைந்திருந்தாய் வல்வினையன், அந்த மறைந்திருந்து அருளக்கூடிய தன்மையும் மீண்டும் வெளிப்படுத்தி அந்த உயிருக்கு முக்தி பேறு கொடுக்கக்கூடிய ஒரே ஒன்று தலைவர் சிவபெருமான். ஈசாத்துவம்.
அடுத்து வசித்துவம். அது வந்து வசித்துவம்னா உயிர், எல்லா உயிரையும் தன் உயிரோ போலவே நினச்சி பாவிச்சு ஒவ்வொரு உயிரிலையும் தன்னுடைய அன்பை பரிபூர்ணமாக அப்படியே நிறைஞ்சு ஒரு அத்வைத்த தான் வேறு வேறு மற்றவர் வேறு இல்லைன்ற அளவுக்கு அன்பு நிலையில் போயிடுது. அன்பே சுகமாய் அமர்ந்திருந்தாரே அந்த நிலை தான். அதான் வியாசர் வந்து சுகா அப்படின்னு கூப்பிட்டாராம். உடனே 2 லட்சம் உயிர்கள் ஏன்னு கேட்டுச்சான். அப்படின்னா அந்த சுகமுனிவருடைய அந்த தவம் பாருங்க எப்படி இருந்திருக்கும். அந்த உயிர் உள்ளானு உயிரற்ற எல்லா இடத்துலையும் உட்புகுந்து தான் அப்படியே ஒரு பெரிய வியாபகமான ஒரு அன்பு நிலையில் அவர் அப்படிப்பட்ட ஒரு தியானம் செய்திருக்கார். அதனால தான் அது மாதிரி உயர்ந்த ஆன்மாக்கள், அதான் வசித்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இதுதான் அட்டமா சித்தி அனைதரு காளத்தி. இந்த அட்டமா சித்திகளும் காளத்தி அப்பனுடையத்தில் கிடைக்கும். வட்டவார் சடையனை, அதான் அந்த சடையில் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி இண்டை கட்டி வச்சுருப்பாங்க, அப்படியே வளை வட்டமாக. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தேன் நிரம்பிய திருச்சடையிலே வயல் அணி காளியான், அப்படிப்பட்ட பெருமான் எங்கே இருக்கார்? நல்ல வயல்கள் நிரம்பிய அழகிய சீர்காழியில் இருக்கக்கூடிய பெருமான். சிட்ட நாள் மறை வல ஞான சம்பந்தன் சொல், சித்தன் நாள் மறைகளையும் கற்றவர் யார்? ஞான சம்பந்தனுடைய சொல்லும் இட்டமா பாடுவார்க்கு, ரொம்ப விரும்பி பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே, பாவமே வராதுன்னு சொல்லி காளத்தி அப்பனை நல்லா கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா நேராக அந்த சென்னைக்கு வரோம் நம்ம திருவேற்காடுக்கு நாளைக்கு. காளத்தி ஆனால் பெரிய மனசே வரல. சம்போ மகாதேவ் சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.